Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட day twenty two, இருபத்தி ரெண்டாவது நாள். இன்றைக்கி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமாம், இன்றைக்கி நியூ இயருங்க. நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. நான் நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி நைட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் அந்த வைபோடு பேசுகிறேன். இந்த நியூ இயர் பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராக ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருக்கு. பார்ப்போம், இதில் எனக்கு ஒரு கிரேட் சக்ஸஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம். பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஆஸ் யூஷுவல் எழுந்திரிச்சு வாசல்லாம் கூட்டிகிட்டு கோலம் போடுறேங்க. கோலம் போடும்போது இன்றைக்கி மினியான் எனக்கு பிடிச்சிருந்தது. ரங்கோலி பார்த்துட்டே இருக்கும்போது ஹாப்பி நியூ இயர் கோலம் பார்க்கும்போது இது மினியான் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே க்யூட்டாக இருந்தது. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வரைஞ்சேன். அழகாகவும் வந்துருச்சு. என்கிட்ட பெருசாக அந்த கலர்ஸ் இல்லை, க்ரே கலர் பிளாக் கலர்லாம் இல்லை. பட் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டேன். பா பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு மினியான் நல்லாவே இருந்துச்சு. அங்கே ஏரியா கிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும். குப்பிட்டு அவங்க அப்பா கூட இருக்கான், கோட்டூரில் அவங்க ஊரில் இருக்கான். நான் வந்து அங்கே அம்மா அம்மா ஊரில் இருக்கேன். இங்கே வந்து ரெகுலராக பூஜை பண்ணுறதுனால என்னால் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வர முடியல. ஸோ அதனால் நான் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டேன். ஏதாவது வெளியே போகணுன்னா மட்டும் அப்படியே ஜாயின் பண்ணிக்குவோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி நானுமே மினியான் டைப்பில் தான் ட்ரெஸ் பண்ணியிருந்தேன். ஒயிட் டாப் ஏதாவது புதுசாக போடணுன்றதுக்காண்டி ஒயிட் டாப் புதுசாக எடுத்திருந்தேன். கீழே ஒரு ஸ்கர்ட்டும் புதுசாக எடுத்திருந்தேன். பட் அந்த ஸ்கர்ட் பேர் பண்ணாமல் இது போட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது அப்படின்ட்டு. வாசக்காலில் வாசல்லேயும் வந்து விளக்கேற்றிட்டு பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றிட்டு இருக்கேன். கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் எனக்கு வந்து விளக்கேற்றுற மாதிரி வந்துடும். அந்த கோலமுக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துது. ஏன்னா கலர் போடுறோம் இல்லையா, ஸோ அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது எடுத்துடுது. கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் எனக்கு வந்து விளக்கேற்றுற மாதிரி இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க five thirty five o'clock வெளிச்சம் வர வரைக்கும் கூட brammamuhurtham தான் அப்படின்றாங்க. பட் பார்த்தா நான் ஃபாலோ பண்ணுறது த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் ஃபைவ்க்குள்ளே.
மேக்ஸிமம் முடிஞ்சால் ஃபோர் தேர்ட்டி, பட் வந்து அது கொஞ்சம் எனக்கு டிலே ஆகுது, ஃபைவ் வரைக்கும் இழுத்துருது. ஸோ ஃபைவ் ஓ கிளாக் வந்து நான் த கரெக்டாக வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம ஏற்றிடணும், அதுக்கு அங்கிட்டு வரக்கூடாது, five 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 ten கூட வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ காலையிலே திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பூஜை பண்ணுறோம் பார்த்திங்களா, அதுதான் பயங்கர சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். இப்போ நம்ம காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு லன்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஈவினிங் குளிச்சுட்டு சாமி கும்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த ஃபீலை விட இந்த காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்டு அந்த நேரம் அவ்வளோ சூப்பரான ஒரு வைப்பு கிடைக்கும், நமக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். இன்னொன்று இதில் முக்கியமானது நைட்டு தூக்கம். ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்தால் தான் உங்களுக்கு இந்த டைமில் வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். இது பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் வந்து சாமி பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணேன்னா ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ திரும்ப அடுத்து மூணு மணிக்கு மூன்றரைக்கு எந்திரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ரெகுலராக வரனால எனக்கு ஒன்றும் தெரியலை. நான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகணுன்றதுக்காண்டி விளக்கேற்றின கையோடு நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். சாரீ வந்து மெதுவாக ஃப்ளீட் எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா கிளம்புற கேப்பில் நான் ரெடி ஆகிக்கிட்டேன். இன்றைக்கி தாலி கொடி நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம்ல மக்களே, முன்னே போட்டிருந்த தாலி கொடி வந்து நாத்தனார் வாங்கினது. ஸோ அவங்கள்ட்ட இருக்குது என்னோடய இது, இப்போ என்கிட்ட இல்லை. நான் கயிறு தான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டுருந்தேன். கயிறு என்ன பிரச்சனை பண்ணிச்சுன்னா ம கழு கழுத்தெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகுது. அந்த மஞ்சள் தடவுறோம் இல்லையா, தடவை தடவை ரேஷஸ் மாதிரி வந்து கழுத்து ஒரு மாதிரி இன்ஃபெக்ட் ஆகுது. எனக்கு வலி எரிச்சல் அந்த மாதிரி இருந்தனால சரி செயினுக்கே மாறிடுவோன்னு ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட்டை கேட்டேன். அவர் மாற்றி தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அம்மா தான் வந்து சரி நான் மாற்றி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு தேனியில் மாற்றிட்டு அப்புறம் வெள்ளி பூஜை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம் மக்களே. அதான் அந்த க தாலிக்கொடியை முன்னாடி நாளே கயிற்றுல கயிறுலேருந்து மாற்றி சாமிக்கிட்ட வச்சுட்டு நியூ இயர் அன்னைக்கு கழுத்தில் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஹஸ்பண்டை வர சொல்லலான்னு பார்த்தா அவங்க எல்லாம் நல்லா தூக்கம், நைட்லாம் முழிச்சு ஏதாவது படம் பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. ஸோ மார்னிங் பிள்ளை எல்லாருமே வரலை, அவங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க மக்களே. அவங்கள எதிர்பார்த்துருந்தேன்னா நம்ம கோயிலுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெலாம் போயிட்டோம். கோவிலில் பார்த்திங்கன்னா சூப்பர் தரிசனம், ஃபாஸ்ட்டாகவே போயிட்டோம். சிறப்பு தரிசனம்லாம் இருபது ரூபா தான் டிக்கெட். டக்குன்னு ஃபாஸ்ட்டாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு போனதும் தெரில வந்ததில்ல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டோம். ஏன்னா நம்ம வீடும் கோவிலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், சும்மா இப்படி தடிக்கு விழுந்தா வீடுன்னுவாங்களா அந்த மாதிரி தடிக்கு விழுந்தா கோவில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டோம்.
எப்போவுமே கோவிலில் வந்து நம்ம நெத்தி தரையில் படணும், அந்தளவுக்கு நம்ம விழுந்து கும்பிடணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பி எந்திரிச்சு வந்துட்டோம். அப்படியே பார்த்திங்கன்னா இப்படி வெளியே வந்த உடனே ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா வீடு. ஸோ அவ்வளோதான். வீட்டுக்கு வந்துட்டு தாலி கொடியும் சாமிக்கிட்ட வச்சுட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் அப்பா கூட அம்மா கூட எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் கிளிக் அப்படின்ற மாதிரி. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நியூ இயர் ஸ்டார்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு இந்த இயர் வந்து எனக்கு பெரிய சக்ஸஸ் கிடைக்கும்னு சொல்லி என் ஜாதகத்துலேயும் இருக்குது. ப்ளஸ் வந்து எனக்கும் அப்படி ஃபீல் ஆகுது. ஒரு ஒரு வருஷம் தோணாது, பட் இந்த வருஷம் எனக்கு ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுது, எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ பார்ப்போம், தொடர்ந்து என் கூட ட்ராவல் ஆகி வாங்க. என்னுடைய சக்ஸஸ் எல் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நீங்களும் பார்ப்பீங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன் மக்களே. அவ்வளோதான் நான் எடுத்தேன். காலையில் அப்படியே சிறப்பாக சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் லஞ்ச் சாப்பிட்டு அந்த மாதிரி மீ டைம் இருந்துச்சு. ஒரு ஈவினிங் மேலே சந்திரமுகி பார்ட் டூ உட்காந்து கிட்ஸோடு உட்காந்து பார்த்துட்டு அப்படியே வைப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு தூங்க போகிறேன். ஸோ இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு தூங்க போகிறேன். இது நியூ இயர் அன்றைக்கி ஈவினிங் நான் வந்து பேசிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான இயராக அமையும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.